நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். நம்ம புதுசாக வீடியோ வெளியிட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய ஆதரவு நமக்கு கண்டிப்பாக தேவை. அதனால் நம்ம காணொலியை பார்க்கக்கூடிய நண்பர்கள் எல்லாரும் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுதான் எங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை கொடுக்கும், உண்மையை பேசுவதற்கு தூண்டுகோலாக அமையும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்மளுடைய தலைப்பு பீகார் தேர்தல் முடிவுகள். இப்போ எல்லா ஊடகங்களும் பத்திரிகைகளும் இந்த விஷயத்த அவங்கவுங்க பார்வையில் கோணத்தில் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துருப்பாங்க இதுக்கு முன்னாடியே. ஆனால் நம்மளுடைய பார்வையும் இதில் நம்ம பங்கு வச்சாகணும். அந்த அடிப்படையில் தான் இந்த காணொலி. இன்னைக்கு முக்கியமாக சொல்லணும்னா சொல்லப்பட வேண்டிய விஷயம் எதுன்னா, என்டிஏ கூட்டணியுடைய வெற்றியை பற்றி இல்லை, அது தேவையான அளவுக்கு ஏற்கனவே விவாதிக்கப்பட்டிருக்கு. நாம பேச போற விஷயம் இன்னைக்கு மகா கட்பந்தன் அப்படிங்கிற இந்தியா கூட்டணியுடைய மகத்தான தோல்வியை பற்றி, அதைத்தான் நம்ம இன்னைக்கு விவாதிக்க போறோம் சுருக்கமா. ஏன்னா என்டிஏ கூட்டணி வந்து அவங்களோட வெற்றிக்காக கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே களத்துல இறங்கி வேலை செஞ்சிருக்காங்க. அடிப்படையில அவங்களுக்கு தேவையான வாக்குகள், தேவையற்ற வாக்குகள், இப்படி எல்லாத்தையும் அலசி சலிச்சு ஆராய்ஞ்சு சேர்த்திருக்காங்க, நீக்கியிருக்காங்க. அதைத்தான் ராகுல் தன்னுடைய பீகார் யாத்திரையில கிட்டத்தட்ட 18 நாள் நடந்த யாத்திரையில சொல்லியிருக்காப்புல. அது எந்த அளவுக்கு உண்மை அல்லது பொய் அப்படிங்கிறத உங்களுடைய முடிவுக்கு விட்டுறேன். நம்ம அதை பத்தி பிறகு இன்னொரு காணொலியில பேசலாம். ஆனா வெற்றிக்கு தேவையானது என்ன? எதிர்மறை இல்லாத அல்லது நேர்மறையான செயல்கள், செயல்பாடுகள், திட்டங்கள். அப்ப இதையெல்லாம் என்டிஏ கூட்டணி மிக தெளிவா செஞ்சிருக்கு. இதையெல்லாம் செய்யாம விட்டுட்டு தேர்தலுக்கு பின்பு என்டிஏ கூட்டணி தேர்தல் ஆணையத்தை வச்சு எங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாக்காளர்களுடைய வாக்குகளை தடுத்து விட்டது ஒண்ணு. இன்னொன்னு, பெரும்பான்மை சமூகத்தை, அதாவது இதுல குறிப்பா சொல்லணும்னா பீகாரை பொறுத்த வரைக்கும் ஜாதி அரசியல் மிக முக்கியமானது. ஜாதி சமன்பாடுகள் அப்படி சொல்லலாம். அந்த சமன்பாடுகளுக்குள்ள போய் மிக தெளிவான திட்டங்களை வகுத்து செயல்பட்டு தான் என்டிஏ கூட்டணி வெற்றி அடைஞ்சிருக்கு. ஆனா இந்தியா கூட்டணியில இருந்த அத்தனை தலைவர்களுக்கும் கட்சிக்கும் இது சம்பந்தமான எந்த புரிதலும் தெளிவுமே இல்லை. அவங்களுடைய பிரச்சார களத்துல, அவங்களுடைய பிரச்சாரத்துல நான் இதை முழுமையா பார்த்திருக்கிறேன். அவங்களுடைய ஒற்றை நோக்கம் என்னவா இருந்ததுன்னா, சொல்லப்போனா ரெண்டு நோக்கம்னு சொல்லலாம். ஒண்ணு, என்டிஏ கூட்டணியுடைய தவறுகளை சுட்டி காட்டுறது. இன்னொன்னு, எல்லா சமுதாய மக்களும் கூடி வாழக்கூடிய ஒரு மாநிலத்துல தேர்தல் நடக்கும்போது அனைத்து தரப்புடைய வாக்குகளும் நமக்கு கிடைத்தால்தான் வெற்றி பெற முடியும். ஆனா இந்தியா கூட்டணி என்ன செஞ்சிருக்கு? ஒரு தரப்பை மட்டும் மனசுல வச்சு, குறிப்பா சிறுபான்மை வாக்குகளை மட்டும் மனதில் வச்சு செயல் திட்டங்களை வகுத்து பிரச்சாரத்தை கட்டமைச்சது நாம பார்த்தோம். அந்த அடிப்படையில சிறுபான்மை வாக்குகள் மட்டும்தான் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு, அதனாலதான் நாங்க தோத்துட்டோம் அப்படின்னு சில விளக்கங்கள் சொல்லப்படுது சில தரப்புகள்ல இருந்து. ஆனா இதுவரைக்கும் இந்த தோல்வியை பற்றி ஆக்கப்பூர்வமான கருத்தை அந்த இந்தியா கூட்டணியினுடைய முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய ராகுலோ, மகாகட்பந்தன் கூட்டணிங்கிற பீகார் மாநிலத்துல நடைமுறைப்படுத்தப்பட்ட கூட்டணியினுடைய தலைவரான தேஜஸ்வி யாதவோ சொல்லல, வெளிப்படுத்தல. அவங்க பொத்தாம் போது என்ன சொல்றாங்க, தேர்தலில் தில்லுமுள்ளு நடந்திருக்கிறது, இது நியாயமாக நடக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அவங்க சொல்றது உண்மையா இருந்தால் கூட அதை வெளிப்படுத்தக்கூடிய தருணம் இது அல்ல. ஏன்னா இதெல்லாம் சால்ஜாப்பு அப்படி சொல்லுவோம். தேர்தலுக்கு பிறகு நீங்க என்ன விதமான குற்றச்சாட்டுகளை விளக்கங்களை முன் வச்சாலும் மக்கள் அதை வந்து கடந்து போயிடுவாங்க. ஆனா தேர்தலுக்கு முன்னாடி நீங்க என்ன செய்ய போறீங்க, என்ன செய்வீங்க, உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு இந்த நாட்டை ஆள்றதுக்கு அப்படின்னு பொதுஜனம் பார்க்கும். உங்க கட்சிக்காரர்களை விடுங்க, அது எல்லா கட்சிகளுக்கும் கட்சிக்காரர்கள் கண்டிப்பா வாக்களிப்பாங்க. ஆனா பொதுஜனம்னு ஒண்ணு இருக்குல்ல, நடுநிலை வாக்காளர்கள், அவங்க என்ன நினைப்பாங்கிறத கவனத்திலேயோ கருத்திலேயோ எடுத்துக்கவே இல்லை இந்த இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்கள். அப்புறம் இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கூட்டணியை இறுதிப்படுத்துறதுக்கு முன்னாடி பல்வேறு கருத்து வேறுபாடு. முதல்வர் வேட்பாளரா தேஜஸ்வியை அறிவிக்கிறதுல பின்னடைவு, தாமதம். அதுபோக ராகுலனுடைய தேர்தல் சம்பந்தமான சுற்றுப்பயணம், அதாவது தேர்தல் பிரச்சார பயணம் தெளிவா இல்ல. அதுவும் மிக குறுகிய 1-2 கூட்டங்கள்ல மட்டும்தான் பேசியிருக்கிறாப்புல ராகுல். சொல்லப்போனா நாளைக்கு ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிற துடிப்போட இருந்த இளைய தலைமுறை தலைவரா இருக்கக்கூடிய தேஜஸ்விய கிட்டத்தட்ட வெறும் 37 கூட்டங்களை தான் பேசியிருக்கிறாப்புல. அது போதுமானதா? 243 தொகுதிகள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல வெறும் 37 கூட்டங்கள்ல பேசலாம் மட்டும் மக்களை உங்களுடைய கருத்துக்கள் போய் சேருமா? சேராது. அப்ப தெளிவான திட்டமிடல், தேர்தல் பணி இல்லை. தேர்தல் பணி இல்லைங்கிறது மட்டும் இல்ல, அந்த தேர்தல் பணிகள்ல நீங்க கொண்டு போய் சேர்க்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை நீங்க கோட்டை விட்டுட்டு நிறைவேற்றவே முடியாத வாக்குறுதிகள் கேட்கும் போது இன்பமா இருக்கு அப்படிதான் சொல்லணும். அரசு வேலை ஒவ்வொரு குடும்பத்துக்கும், அதுவும் பதவியேற்ற 20 நாட்களுக்குள்ள யாராலையும் செய்ய முடியாது. இது சின்ன பிள்ளைக்கு கூட தெரியும் இந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாதுன்னு. அப்ப ஜனங்கள் என்ன நினைப்பாங்க? ஆட்சிக்கு வருவதற்கு மட்டுமே ஒரே குறிக்கோளா வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை இந்த இந்தியா கூட்டணி நமக்கு கொடுக்குது அப்படின்னு நினைப்பாங்களா இல்லையா? நான் அப்படிதான் பாக்குறேன். அப்போ வெற்று வாக்குறுதிகளை கொடுக்கறத விட்டுட்டு ஆக்கப்பூர்வமான வாக்குறுதிகள், அதாவது இப்போ தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி என்டிஏ கூட்டணி, அதாவது நிதிஷ்குமார் அவர்களை அறிவிச்ச பெண்களுக்கான நிதியுதவி திட்டம் கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் கிடைக்கும். அதற்கு முன்ன அட்வான்ஸா 10,000 ரூபாய் எல்லா பெண்களுடைய வங்கி கணக்குலையும் கொடுக்கப்படுது. இதை நீங்க தொழில் ஆரம்பிக்கலைன்னா இந்த 10,000 ரூபாய் திருப்பி கொடுக்க வேண்டியது இல்லை. அப்ப இப்படிப்பட்ட பெண்களை கவரக்கூடிய அல்லது பெண்களை திருப்திப்படுத்தக்கூடிய திட்டங்களை முன் வச்சு நீங்க உங்களுடைய தேர்தல் அரசியலை அல்லது தேர்தல் பிரச்சாரங்களை முன்னெடுக்கல. அதுவும் இல்லாம பல காரணங்கள் இருக்கு. பல காரணங்கள்னா குறிப்பா மேல்தட்டு மக்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பாஜக கூட்டணியை ஆதரிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருக்கு பீகார்ல. அந்த மக்களுடைய தேவைகள் எல்லோரும் அரசாங்கத்தினுடைய திட்டங்களையும் சட்டங்களையும் நம்பித்தான் வாழ்றாங்க, பொதுவானது. அப்போ அவர்களுக்கும் தேவைகளும் கோரிக்கைகள் எல்லாம் இருக்கும். ஆனா அந்த பெரும்பான்மை சமுதாயத்தினுடைய கோரிக்கைகளையோ அல்லது அவருடைய ஆசைகளையோ கவனத்துல எடுத்துக்கவே இல்லை. யாரு? இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்கள் அதை பத்தி கண்டுக்கவே இல்லை. அது சம்பந்தமா எந்த விதமான அறிவிப்புகளும் இல்லை. அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க? இந்த இந்தியா கூட்டணி தலைவர்கள், அதாவது பீகார்ல இருக்கக்கூடிய மகா கட்பந்தன் கூட்டணியுடைய தலைவர்களுக்கு நம்மளை பத்தி எந்த விதமான அக்கறையும் இல்லை, அதனால நாம என்ன செய்யறோம், ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆட்சிக்கே வாக்களிச்சிடலாம். இதுல இன்னொரு குறிப்பா தமிழ்நாட்டுக்கு தேவையான ஒரு செய்தி இருக்கு. ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒவ்வொரு கட்சியும் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி, இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக கட்சியும் 2019 சொல்லப்போனா 2021 கொடுத்த வாக்குறுதி மதுவை ஒழிப்போங்கிறது, மது விலக்கு கொள்கையை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம்னு. அது இன்னைக்கு வரைக்கும் நடைமுறைப்படுத்தல. அது மட்டும் இல்ல, அதிகபட்சமா மதுக்கடைகளை திறந்திருக்கு. ஆனா நிதிஷ்குமார் அவர்கள் கடந்த தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி அடிப்படையில மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தி இருக்கிறார். அது அங்க மிகப்பெரிய மௌன புரட்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒவ்வொரு குடும்பத்திலையும் பெண்கள் அதை முழுவதுமாக அங்கீகரிச்சிருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு அங்க கிட்டத்தட்ட கடந்த காலங்கள்ல நடந்த வாக்கு பதிவு சராசரியை விட ஒவ்வொரு தொகுதியிலையும் 8-10% வாக்குகள் கூடியிருக்கு. இந்த கூடிய வாக்குகள் எல்லாம் நிதிஷ்குமார் கூட்டணிக்கு தான் போயிருக்கு, என்டிஏ கூட்டணிக்கு தான் போயிருக்கு. அதுவும் குறிப்பா பெண்கள் தான் அதிகமா நின்று வாக்களிச்சிருக்கிறாங்க. ஆனா இதை தவறாக திசை திருப்பி இருக்கு இந்த இந்தியா கூட்டணி. அதாவது 20 ஆண்டுகளா ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி கூட்டணிக்கு மக்கள் மத்தியில ஒரு சலிப்பு ஏற்பட்டிருக்கு. ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்லுவாங்க அதை. அரசுக்கு எதிரான மனநிலை, ஆட்சிக்கு எதிரான மனநிலை. இந்த மனநிலையில இந்த அதிகப்படியான பதிவான வாக்குகள் எதிர்கட்சி கூட்டணிக்கு தான் விழு அப்படின்னு அவங்க தவறான ஒரு சிந்தனையில இருந்திருக்காங்க. ஆனா நிதிஷ்குமார் அவர்கள் செயல்படுத்திய சில பல திட்டங்கள் பெண்களை முழுவதுமா போய் சேர்ந்திருக்கு. அவங்க அதனால பயனடைஞ்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில தான் இந்த அதிகப்படியான பதிவான வாக்குகள் எல்லாமே என்டிஏ கூட்டணிக்கு தான் விழுந்திருக்குங்கிறது இப்ப தேர்தல் முடிவுகள் நமக்கு தெரிஞ்சிருக்கு. எல்லா நிறுவனங்களுடைய கருத்து கணிப்பு, எக்ஸிட் போல், வாக்களித்த பிறகு எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகள்ல கிட்டத்தட்ட 150 தொகுதிக்கு உள்ளதான் என்டிஏ கூட்டணிக்கு வாய்ப்புகள் சொல்லப்பட்டுச்சு, ஆட்சியை தக்க வைக்கும். ஆனா இந்தியா கூட்டணி கணிசமான தொகுதிகளை கைப்பற்றும் சொன்னாங்க. ஆனா யதார்த்தத்துல கள நிலவரம் என்னவாச்சு? தேர்தல் முடிவுகள் வரும்போது தலைகீழா மாறி 200 தொகுதிகளுக்கு மேல ஜெயிச்சிருச்சு என்டிஏ கூட்டணி. கடந்த முறை தங்கள் கைவசம் வச்சிருந்த பல தொகுதிகளை மகாகட்பந்தன் கூட்டணி இழந்திருக்கு. கடந்த முறை 19 தொகுதிகளை வைத்திருந்த காங்கிரஸ் இன்னைக்கு 6 தொகுதியில சுருங்கிருச்சு. கடந்த முறை 75 தொகுதிகளுக்கு மேல கையில வச்சிருந்தார் ஆர்ஜேடி, இன்னைக்கு வெறும் 25 தொகுதியோட திருப்திப்பட வேண்டியதா போச்சு. இதுக்கு காரணம் என்ன? சரியான திட்டமிடுதல் இல்ல, மக்கள் மனதுல என்ன இருக்குங்கிறத இவங்க புரிஞ்சிக்கவே இல்லை, அதுக்கு முயற்சி பண்ணல, கூட்டணிக்குள்ள ஒற்றுமை இல்லை, நானா நீயா அப்படிங்கிற என்ன சொல்றது போட்டி மனப்பான்மை ராகுலுக்கும் தேஜஸ்விக்கும். அப்ப இது கீழ்மட்டம் வரைக்கும் அவங்க கட்சிக்காரர்களுக்குள்ளேயே வேட்பாளர்களுக்குள்ளேயே மன குழப்பத்தை ஏற்படுத்திருச்சு. இத்தனை விஷயங்களையும் தாண்டி மக்கள் வாக்களிக்கணும்னா இவங்களுடைய கடந்த கால செயல்பாடையும் மக்கள் வந்து யோசிப்பாங்க. எப்படின்னா, 20 வருஷத்துக்கு முன்னாடி லாலு பிரசாத் யாதவ் முதலமைச்சர் இருக்கும்போது நடந்த ஊழல்கள் இன்னைக்கும் பல்வேறு நீதிமன்றங்கள்ல வழக்குகளா நிலுவையில் இருக்கு. தேஜஸ்வியுடைய தந்தையாரா இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவ் இப்பவும் பிணையில தான் இருக்காரு, அதாவது ஜாமீன்ல தான் இருக்கிறாரு. அப்படி மிகப்பெரிய ஊழல்களை செய்த கட்சிகள் தான் இந்த காங்கிரசும் ஆர்ஜேடியும். அதையெல்லாம் மக்கள் மனசுல வச்சுதான் இந்த முறையும் என்டிஏ கூட்டணிக்கு வாக்களித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதா என்னோட பார்வை. இன்னும் பல காரணங்கள் இருக்கு, அதை நம்ம போக போக அடுத்தடுத்த காணொலிகள்ல விரிவா பேசலாம். நன்றி.